ஐயா கூகுளில் வேற பிளாக் ஸ்பேரோன்னு அடிங்க வரும். விடுங்க ஐயா, நீங்க என்னங்க ஐயா?
தம்பி விஷயம் சொல்லவா? என் பொறுமையை சோதிக்காத.
என்னங்க ஐயா? ஐயா வாங்க ஐயா, நீங்க என்னங்க ஐயா? அப்புறம் நல்லா அம்மா ரெண்டு கேமரா பரம சண்டால
என் பொறுமை நீ. அவர் நல்லவர், அவர் நல்லவர்.
அதனாடி தான் பேசாம இருக்கிறான். அப்ப நம்ம பேசிட்டு இருக்கிறங்காடி, அப்ப நம்மளும் பேசாம இருந்தா விட்டுருவாங்க.
நீ கெட்டவன். ஆ, நீ கெட்டவன். நீ ஊது, ஒரு ஊது ஊது மட்டும் தெரியும். நீ கெட்டவன நல்லவன் இருக்கு.
அவனை ஊத சொல்லுங்க ஐயா. விடுங்க ஐயா, தயவு செஞ்சு.
என்ன அவர் ரெண்டு பேரும் பேசுவாங்க.
ஏங்க ஐயா? வணக்கம், வாழ வைக்கும் கோவை மிரட்டுதுப்பா.
வணக்கம், வாழ வைக்கும்.
கொண்டாங்க, நானும் அந்த கேம் விளாட்றேன், காட்டுங்க.
ஆ இல்லை
அந்த கேம் நானும் விளையாடுறேன், கொண்டாடு. அந்த கேம் நானும் விளையாடுறேண்ணா.
இது நீ ஏன் வாங்கக்கூடாது தம்பி?
என்னன்னா நான் நான் நானும் பி சவுண்ட்ல வந்து அதுக்குள்ள என்ன பில்லுல இருந்திருக்கேண்ணா, எனக்கும் தெரியுங்கண்ணா.
சரி சரி
சரிங்களா? நானும் இப்போ வந்து மேக்கப் பண்ற காட்டுறேண்ணா, கொண்டாண்ணா.
சரி, நீ முதல்ல ஊது.
இல்லை அவனை ஊத சொல்லுங்க, இப்போ ஊத சொல்லுங்க.
ஏ வாணே, என்ன ஏ வாணே, ஊதுடா. சவுண்ட் வரும்டா, ஊதுனா சவுண்ட் வரும்டா. ஐயா
உங்களுக்கு காற்று வருதா?
இங்க சவுண்ட் வரும்டா, ஊதுனா. ஆ, இப்படி சவுண்ட் வருது பாரு. நீ ஊதுடா
வந்துச்சு பாரு. அவ்வளோதான் தம்மு, அவ்வளோதான் தம்மு, அவ்வளோதான் தம்முங்க.
தம்பி. பேர் என்ன பேரு தம்பி?
என் பேருங்களா கௌதமுங்க.
மிஸ்டர் கௌதம்.
ஆ அவ்வளோதான் தம்முங்க, கௌதமுக்கு அவ்வளோதான் தம்முங்க.
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஐயா நீங்கள் என்னங்க ஐயா இவனுக்கெல்லாம் ஜோக்கர் கணக்கெல்லாம் சீன்கெல்லாம் கொடுத்துட்டு இருக்கிறீங்க. நம்ம என்னங்க ஐயா?
ஊது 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 ஊதியா.
ஆ ஐயா ஊ ஐயா எனக்கு ஊத முடியாதுங்க ஐயா, டக்குன்னு வீசிங்களாம் இருக்குங்க ஐயா, டப்புன்னு படுத்துருவோங்க ஐயா.
சரி வாங்க வந்து ஜி படு. சரி படு படுடா.
ஆமாங்க, எனக்கு வந்து இதய இழப்புலாம் இருக்குங்க ஐயா.
ஏ ஆம்புலன்ஸ் ஆம்புலன்ஸ் இருக்கா போம்டா.
நாங்களே அன்னை ஆம்புலன்ஸ் தாங்க ஐயா ஓட்டிட்டு இருக்கிறோம்.
அதான் படு, வீசிங் இருக்கு படு.
எனக்கு நானே வந்து டக்குன்னு வண்டியை தூக்கி நானே போயிட்டு இங்கே பாருங்க, அவனுக்கும் ஒன்றா சீனா போடுங்க, எனக்கு ஒரே சீனா போடுங்க.
நான் என்ன சொல்றேன்னு கேளு. அதைத்தான் நான் சொல்றேன். நீ உன் சீனை ஊதுறானே.
ரெண்டு பேரும் ரெண்டே ரெண்டு பேருக்கு ஒரே கேமாக நடந்துக்குதுங்க ஐயா.
ரைட், இந்த கேம் கேம் இதில் ஊது.
இல்லை நீங்கள் அவனை ஊத சொல்லுங்க.
ஏற வாணே. அவன் எப்படி ஊதுறாப்புல அதே மாதிரி ஊது. அவனுக்கு கரெக்ட் ஊதுவாப்புல.
அவனே ஊதுட்டுங்க, அவன் சரக்கெல்லாம் இல்லைன்னு சொல்லவே முடியாதுங்க.
இதில் ஊதுங்க.
வாங்க டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்துக்கலாம், வாங்க ஜிஹெச் கூட்டு போங்க, ஜிஹெச்ல போய் டெஸ்ட் எடுத்துக்கலாம், வாங்க வாங்க.
என்ன ஊதுங்க.
ஆ பாருங்க, அடி தூள் நைன்டி பர்சன்டேஜ் வந்துருச்சு பாருங்க, வந்துருச்சு பாருங்க.
நைன்டியா? அவர் சொல்லிட்டாங்க.
ஆ
நீ ஊது ஊது வெறும் ஊது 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 ஊது.
ஐயா டச் ஆயிடுச்சுங்க ஐயா,
எதுண்ணே?
டச் ஆகி போச்சுங்க ஐயா.
என்னண்ணே?
நீங்க ஐயா அதை அமுத்தாதீங்க ஐயா, வேற டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்துக்கலாங்க ஐயா.
என்னத்தனே அமுக்குனே?
வாங்க ஜிஹெச் போயிடலாம், வாங்க
வா. என்ன எங்க ஆம்புலன்ஸ் எங்கண்ணே?
வா, ரெண்டு பேரும் டெஸ்ட் எடுத்துக்கலாம்.
எதுவும் கேஸ் கீஸ்
நீ
என்ன இது குழப்புறாங்க?
இருக்காடா ஐயா?
டிடி தான், நானும் டிடி தான், ரெண்டு பேரும் கேஸ் வாங்குறோம் சரியா?
ஆ,
எப்பா எங்க
கேஸ் எல்லாம் பதினஞ்சு நாள்
எங்க ஆள் வர சொல்லுங்களே.
கேளு.
ரிமாண்ட் போகலாம், வா
ஏன் இவ்வளோ பேசிக்காதாங்க?
எப்பா இங்க பாரு, எதுவும் கேஸ் இருக்கா உனக்கு?
வா.
ஆ,
ஐயா ஒண்ணும் இல்லைங்க ஐயா, அதுக்கே அதுக்குள்ளேயே எத்தனை சீனுங்க என்னங்க ஐயா, வாழ்க்கையே வாழவே விட மாட்டேங்கிறீங்க, வாழவே விட மாட்டேங்கிறேன்.
நீ உனக்கு எப்போ இருக்கு? கத்தாரா? நான் கத்தாரா முடியாது காலை.
செத்துதாங்க ஐயா போகணும் ஐயா.
ஒன்றும் பண்ண முடியாது.
சத்தியமா சொல்றேன், பாலத்துல கீழே
ஊ
சரி, செஞ்சிட வேண்டியதான்.
ஊத்துருங்க ஐயா.
வச்சு
சங்கடமே இல்லை.
வாழவே விட மாட்டேங்கிறீங்க
செஞ்சிட வேண்டியதாங்க.
ஒன் செவன்ட்டி
நீங்க,
வச்சு செஞ்சிட வேண்டியதான்.
ஃபோர் தான் எனக்கு.
வாழவே விட மாட்டேங்கிறீங்க, பாலத்துல கீழே ஊத்துருங்க ஐயா.
ஒன் செவன்ட்டி ஃபோர் தான் எனக்கு. ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஐயா நான் செத்துருவேங்க ஐயா, நான் ஓத மாட்டேங்க ஐயா.
ஊதுடா, நீ ஊதுடா. ஆ
அவரையும் கூப்பிட்டு வாங்க, ரெண்டு பேரும் டிடி ஃபைன் போடுங்க, ரெண்டு பேருமே போயா. அவருக்கு
ஏன் இவ்வளோ போடுறீங்க நீங்கள்?
போங்க போங்க.
போலாமா? வர சொல்லுங்க, வருவாருன்னு கேளுங்க ஐயா.
நான் சொல்றது போங்க போங்க.
பாருங்க,
ஓ,
இவ்வளவு பொறுமையா பேசுற பாரு.
பயங்கர அலப்பலா இருக்க.
நான் ஒரு ஈசன் பக்தனுங்க ஐயா.
ஓ
ஈசா யோகி ஆதி யோகியோட பக்தனுங்க ஐயா நானு. சரிங்களா? நான் சிவனேன்னு இருக்கிறேன். சிவனே சிவனேன்னு போனா சிவனே என்னை விட மாட்டேங்கிறாங்க.
நான் என்ன சொல்றேன், சிவனை நினைச்சு ஒரு ஊது ஊது, சிவனை நினைச்சு சங்க ஊதுற மாதிரி ஊது.
அப்புறம் என்ன பண்ற நினைக்கிறேன், நான் அப்படியே போயிடலான்னு நினைக்கிறேன்.
இல்ல இல்ல இல்ல, ஊது ஊது, வாணிங்க வாணிங்க,
அப்ப என்ன பண்ணுவாங்க ஐயா? நீங்க தான் நீங்க தான் வந்து நீங்க தான் பார்த்து இரு பார்த்து நீங்க தான் ஐயா பண்ணி விடணும்.
அதைத்து நான் பார்த்து நான்
நீங்க வந்து சத்குரு மாதிரி உங்களை நினைக்கிறேங்க. நீங்க தான் என்னை பார்த்து விடணுங்க ஐயா.
ஒரு ஊது, ஒரு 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 ஊது ஊதுனே.
ஓட மாட்டேங்க, வேணாங்க ஐயா. ஐயா நான் பல ஊது ஊதி தாங்க ஐயா இந்த அளவுக்கு இருக்கிறேங்க. இனிமேல் ஊதவே கூடாது. நீங்க தாங்க ஐயா இருக்கிறேன்.
இல்ல, ஒரே ஒரு ஊது, ஒரு ஊது.
வேண்டாங்க ஐயா.
இங்க பாரு,
ஐயா வேண்டாம் வேணாம். இந்த மாதிரி என்ன பேச சொன்னாருங்க அப்படின்னு நான் சொல்லுவேங்க.
யாரு
டுவெண்ட்டி ஃபோர் ஸ்டேஷன்லேருந்து ஐயா கூப்பிட்டாருங்க, பேச சொன்னாருங்கன்னு சொல்லி தான் ஒரு தகவலை கொடுத்துட்டு அப்படியே வந்து கோர்ட்டில் அப்படியே பக்கத்தில் ஐக்கியமாயிருது
சூலூர்டா, எந்த ஸ்டேஷன்ல இருக்குன்னு தெரியுமா?
ஐயா. ஜெயம் சிக்ஸ் ஜெயம் டூ எல்லாமே நான்
அப்படின்னா உனக்கு ஏதாவது கேஸ் இருக்கு, நான்
ஐயா.
சரி, உனக்கு ஏதாவது கேஸ் இருக்கு, உனக்கு போட்டு எப்போ தந்தீங்க வந்து?
ஏங்க சார் நீங்கள் வா நீங்கள் வா நீங்கள் எங்கே கேட்டீங்கன்னா சொல்லுவோம்.
இல்ல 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 இல்ல, நீ ஜேஎம் டூ ஜேஎம் ஒன்னு சொல்லிட்டு
கௌதமா நல்ல பையன் அவனை வா அப்படின்னு கேட்பாங்க
ஆடாத.
சார். நீங்கள் வேற
ஏய் இல்லை இல்லை, ஒரு போட்டோ எடுத்து அனுப்புங்க.
சார், அவங்களே கூப்பிடுங்க சார். நீங்கள் என்னைய மட்டும் பிடிச்சி உருட்டிட்டு இருக்காதீங்க சார். அவரையும் கூப்பிடுங்க சார்.
ஏ அவர் ஊத சொன்னா ஊதுனியா இல்லையா?
சரி அவரையும் கூப்பிடுங்க. வா, ரெண்டு பேரும் ஸ்டேஷன் போகலாம் சார்.
உனக்கு நான் உனக்கு கொண்டு பேசுறேன்.
வாங்க, அவரையும் கூப்பிட்டு வா. வண்டியை கொடுங்க, இல்லைன்னா அவர் வண்டியை வாங்கிட்டு வாங்க. ரெண்டு பேரும் போகலாம், ரெண்டு பேரும் போகலாங்க ஐயா.
அவர் வந்து நான் கொண்டு போறேன் சார். அவர் அட்ரஸ் போன் நம்பர் வாங்க சார்.
சரி என்னைய அட்ரஸ் ஃபோன் நம்பர் வாங்கி என்ன
அவர் ஊதுனா நீ ஊதுன
ஐயா. இங்கே பார்த்தீங்களா, இதுதான் கேமுங்கிறது புரிஞ்சுங்களா? மறைமுகமாக மடி ஊதுங்க நீங்கள். இது செட் ஆகாதுங்க ஐயா.
இல்லை, எனக்கு உன் போட்டோ
ஏன் போட்டால் நீங்கள் எங்கே கேட்டீங்கன்னா கொடுப்பேங்க ஐயா.
நீ குடுறா, எனக்கு குடுறா. என்ன
ஐயா கூகுளில் வேற ஜாக் ஸ்பேரோன்னு அடிங்க வரும். விடுங்க ஐயா. நீங்கள் என்னங்க ஐயா?
ஒரு விஷயம் சொல்லவா, என் பொறுமையை சோதிக்கிறாங்க.
என்னங்க ஐயா? ஐயா வாங்க ஐயா. நீங்கள் என்னங்க ஐயா அவரை நம்மளை உருட்டிட்டு இருக்கிறீங்க
என் பொறுமையை நீ ரொம்ப பொறுமை ரொம்ப சோதிக்கிற.
ஐயா. வாங்க ஐயா. அப்போ அவரை மட்டும் விட்டுருக்கீங்க பார்த்தீங்களா? அவரை என்ன கேட்டீங்களா? எப்படிங்க நல்லா எடுத்து பேப்பர் நீங்க அவரை வர சொல்லுங்க.
வாங்க தம்பி.
என்னன்னா அவருக்கு மட்டும் டிடி போட மாட்டீங்க, எனக்கு மட்டும் போடுறீங்க. என்னங்கண்ணா அவருக்கு டிடி போட மாட்டீங்க, எனக்கு போடுறீங்க? ஏன் லேடிஸ் இருக்கிறங்காடி பேசுறீங்களாண்ணா?
நான் என்ன சொன்னேன்?
ஏங்கண்ணா நான் ஊதுறேண்ணா, நான் ஊதுறேன்.
ஊதத்தானே சொன்னேன்.
அவனை ஊத சொல்லுங்கண்ணா, அவனை ஊத சொல்லுங்கண்ணா.
முதல்ல நீ ஊதுறா ராஜா.
நான் ஊதுறேண்ணா, அவனை ஊத சொல்லுங்கண்ணா. நான் அவனா நான் நான் அடிச்சிருக்கேண்ணா இல்லைன்னு சொல்லுண்ணா.
ஏ நான்
அவனை ஊத சொல்லுங்கண்ணா.
நான் என்ன சொன்னேன்? நான் ஊத சொல்ல வாய முடியா, கத்தாதியா.
நான் அவனை ஊத சொல்லுங்கண்ணா, நான் ஊதுறேண்ணா. நான் அவனை ஊத சொல்லுங்க, நான் ஊதுறேன்.
ஏ வாய முடியா.
நான் நான் மூடுறேண்ணா. அவனை ஊத சொல்லுங்க, நான் மூடுறேன்.
ஏது சும்மா
ஏறா
ஏறா ஏறா ஏறா ஏறா.
சும்மா இவ்வளோ நேரம் எதுக்கு பேசுனேன்? ஆகாது.
ஹலோ சார், அவங்க அட்ரஸ் வாங்கிட்டீங்களா?